எங்கள் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். இந்த காணொளியில் புதிய ஆண்டில் பணத்துடனான உங்கள் உறவை மேம்படுத்த உதவும் நிபுணர்களின் ஒன்பது குறிப்புகள். உங்கள் தற்போதைய நிதி நிலைமையை மதிப்பிடவும். இந்த ஆண்டில் உங்கள் நிதி பழக்கங்களை மதிப்பீடு செய்து அடுத்த ஆண்டில் முன்னேற்றத்திற்கு தேவையான பகுதிகளை கண்டறியவும். இது உங்கள் நிதி மேலாண்மைக்கு புதிய இலக்குகளை தொடங்க உதவும். ஊக்கமளிக்கும் இலக்குகளை அமைக்கவும். வீடு வாங்குவது அல்லது கடனை அடைப்பது போன்ற வாழ்க்கை இலக்குகள் தொடர்பான நிதி முடிவுகளை திட்டமிடுங்கள். இது உங்களை ஊக்கமாக வைத்திருக்க உதவும். பட்ஜெட்டை உருவாக்கி கண்காணிக்கவும். உங்கள் மாதாந்திர செலவுகள் மற்றும் வருமானத்தை சீரமைக்க பட்ஜெட்டை உருவாக்கவும். மீதமுள்ள தொகையை குறுகிய கால நிதி தேவைகளுக்காக சேமித்து நீண்ட கால தேவைகளுக்காக முதலீடு செய்யுங்கள். கடனை குறைப்பதற்கான முன்னுரிமை. கூடிய விரைவில் அதிக வட்டி கடன்களை செலுத்துவதில் கவனம் செலுத்துங்கள். வட்டி விகிதத்தை குறைக்க பேச்சுவார்த்தை செய்யவும், குறைந்த வட்டி தரும் வங்கிக்கு கடனை மாற்றுவதற்கான வாய்ப்புகளை ஆராயவும். நிலையான இலக்குகளை அமைக்கவும். உங்கள் வாழ்க்கை முறைக்கு பொருத்தமான மற்றும் யதார்த்தமான இலக்குகளை அமைக்கவும். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டால் உங்கள் திட்டங்களை சரிசெய்ய அல்லது மறுகட்டமைக்க தயாராக இருங்கள். சேமிப்பு மற்றும் முதலீடுகளை தானியங்கி முறையில் செய்யுங்கள். தொடர்ந்து சேமிப்பு மற்றும் முதலீட்டை தானியங்கி முறையில் செயல்படுத்துங்கள். மோசடியிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நிதி முடிவுகளை எடுக்கும் முன் கவனமாக இருங்கள் மற்றும் தேவையெனில் தொழில்முறை அல்லது அனுபவம் வாய்ந்தவர்களிடம் ஆலோசனை பெறுங்கள். நிதி நலனை முன்னிலைப்படுத்துங்கள். பணம் மற்றும் மன ஆரோக்கியத்தின் இடையேயான உறவை புரிந்து கொள்ளுங்கள். நிதி அழுத்தங்களை கையாளவும், பணம் குறித்து திறந்தமாக பேசுவதற்கு ஊக்கமளிக்கவும். தீர்க்கமான தொலைநோக்கு பார்வை கொண்டிருங்கள். உங்கள் நிதி திட்டமிடலை ஒரு நீண்ட கால பயணமாக பார்க்கவும், நிலையான முயற்சியுடன் வெற்றிக்காக பாடுபடவும். இந்த வீடியோ உங்களுக்கு உதவியாக இருந்தால் தயவு செய்து லைக் செய்யவும் மற்றும் மற்றவர்களுடன் பகிரவும். கூடுதலாக உங்கள் கேள்விகள் அல்லது கருத்துக்களை கீழே இடுங்கள். உங்கள் எண்ணங்களை நாங்கள் கேட்க விரும்புகிறோம்.